தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். துபாய் 24H car ரேஸில் நடிகர் ajith தலைமையிலான அணி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். துபாய் 24H car ரேஸில் நடிகர் ajith தலைமையிலான அணி மூன்றாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 992 பிரிவில் ajith kumar racing அணி மூன்றாவது இடம் பிடித்து அசத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆனந்த்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ஆனந்த்ராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். துபாய் 24H car பந்தயத்தில் நடிகர் ajith தலைமையிலான ajith kumar racing அணி களமிறங்கியுள்ளது. நேற்று மதியம், அதாவது நேற்று மதியம் 2:30 தொடங்கிய இந்த போட்டியானது இன்று மதியம் 2:30க்கு முடிந்துள்ளது. 24 மணி நேரமாக நடந்துள்ளது. இந்த போட்டிக்காக நடிகர் ajith கடும் பயிற்சியில் ஈடுபட்டார். இந்த நிலையில் நேற்று ajith kumar அணி ajith அறிவித்து தரும் வகையில் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதாவது ajith kumar racing அணிக்கு அவர் கார் ஓட்ட மாட்டார் என்று அறிவித்தது. பயிற்சியின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக அவரது உடல்நிலை மற்றும் அணியின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது என கூறப்பட்டது. இது அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்தது. ஆனாலும் மற்றொரு அணியின் ஓட்டுநராக ajith பங்கேற்றார். ajith அணி GT 3992 பிரிவில் ஒவ்வொரு லேப் முடிவிலும் முதல் 5 இடங்களுக்கு வந்தது. இறுதியில் மூன்றாவது இடம் பிடித்தது. ஒட்டுமொத்தமாக ajith kumar racing அணி 29வது இடத்தை பிடித்தது. ajith அணிக்கு +6.36 புள்ளிகள் கிடைத்துள்ளது. ajith ஓட்டிய ரசூன் அணி GT4 மெக்கான் பிரிவில் 4வது இடமும் ஒட்டுமொத்தமாக 50வது இடம் பிடித்தது. தொடர்ந்து கார் ஓட்டி ajith உற்சாகப்படுத்த ரசிகர்கள் போட்டிக்கு நடைபெறும் இடத்தில் குவிந்தனர். ரசிகர்கள் மட்டுமின்றி நடிகர் ஆரவ், இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட திரை பிரபலங்களும் ajithின் குடும்பத்தினரும் இன்று காலையே அங்கு வந்திருந்தனர். இந்த நிலையில் இந்த போட்டி தற்போது முடிந்துள்ளது. 992 பிரிவில் ajith kumar racing அணி மூன்றாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. இது அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துள்ளது. போட்டி நடைபெறும் முதலே அவரது ரசிகர்கள் அவருக்கு மிகப்பெரிய பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்து கரகோஷத்தை ஏற்படுத்தி அவருக்கு போட்டி நடைபெறும் இடத்திலும் குவிந்து அவருக்கான வரவேற்பை கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் போட்டி தற்போது முடிந்துள்ளது. இன்றே வெற்றியாக அறிவிக்கப்பட மாட்டார்கள். இன்று அணிகள் எடுத்த புள்ளிகள் மதிப்பீடு செய்யப்படும். அதன் பிறகே ஒவ்வொரு புள்ளியும் மதிப்பீடு செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் நடைபெறும் இறுதிப் போட்டிகள் முக்கிய முதல் வெற்றியாளர் அறிவிக்கப்படுவார் என்று.
ஆனந்த்ராஜ், விவரங்களுக்கு நன்றி.